Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க. இந்த குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. உபாகமம் 31வது அதிகாரம் 8வது வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படாமலும் கலங்கவும் வேண்டாம் என்றார். எவ்வளவு ஒரு அழகான வசனம். நமக்கு முன்பாக கடந்து போகிற தேவனாயிருக்கிறார். அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ அவர்களுக்காக பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். அருமையான ஒரு வசனத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. விசுவாசத்தோடு இருங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் நம்மளை விட்டு விலகுவதே கிடையாது. நம்ம கூட இருக்கிற தேவன், நம்ம அவர் கூட இருந்தா அவர் நம்ம கூட இருப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை நேரத்துக்காக நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. கொடுத்த நல்ல ஒரு வார்த்தைக்காக, வாக்குத்தத்தத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, கர்த்தர் எங்களுக்கு முன்பாக இந்த நாளிலே இந்த புதிய நாளை நீங்க கொடுத்திருக்கிறீங்கப்பா. இந்த புதிய நாள்ல எங்களுக்கு முன்பாக நீர் போகிற தேவன் அப்பா, கடந்து போகிறவர் ஐயா. ஆண்டவரே, எங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை, நீ அவர்களுக்கு பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம் என்று சொன்ன தேவனே, இந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் பற்றி கொள்ளுகிறோம் ஐயா. எங்களுக்கு எதிராக நிற்கிற ஒவ்வொரு சாத்தானுடைய சக்திகளையும் ஆண்டவரே, ஒவ்வொரு எண்ணங்களையும் ஆண்டவரே, எங்களோடு கூட போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவரே, கர்த்தர் நீர் பார்த்து கொள்வீராக. வேலை செய்கிற ஒரு ஒருத்தருக்கும், பிசினஸ் பண்ணுகிற ஒரு ஒருத்தருக்கும் ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் சுவாமி, முதியோர்களுக்கும் ஆண்டவரே, ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொரு வியாதியஸ்தருக்காகவும் நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. கர்த்தர் ஆண்டவரே ஏசப்பா, ஒரு ஒருத்தர் கூட நீங்க இருந்து வழி நடத்த வேண்டுமா செபிக்கிறேன் ஐயா. தூர தேசத்துல இருக்கிற படிக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம். வேலை செய்யறவங்களுக்காக, வீசாக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறவங்களுக்காக, இன்டர்வியூக்கு போறவங்களுக்காக இயேசு சுவாமி ஆண்டவரே, அவங்களுடைய ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. பிஆருக்காக, அவங்களுடைய சிட்டிசன்ஷிப்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் இயேசு சுவாமி. தெய்வீக வல்லமை ஆண்டவரே, நீர் கூட இருந்து அவர்களை வழி நடத்துவீராக. உம்முடைய கரம் ஒருவற்றையும் தாங்கிக் கொள்ளட்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஊழியக்காரர்களை உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, மிஷினரிகளை உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறேன் ஆண்டவரே. உமக்காக ஊழியம் செய்கிற ஒவ்வொருத்தர் கூட ஆண்டவரே கர்த்தர் கூட இருந்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். அற்புதங்களை செய்யுங்க, அடையாளங்களை செய்யுங்க. இந்த நாளில நீர் எங்களுக்கு முன்பாக கடந்து போகிறவர் ஆண்டவரே, எங்களோடு கூட போகிறவர் ஐயா, எங்களோடு கூட வருகிறவர் ஆண்டவரே. உம்முடைய கரத்தை பிடித்தே நாங்கள் செல்ல விரும்புகிறோம் ஐயா. ஆண்டவரே, எங்களை கைவிடாதிருப்பீராக. சந்தோஷமாக ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே சாயங்காலம் ஆண்டவரே இரவு எங்களுடைய படுக்கைக்கு கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய இரக்கம், தயவு எல்லாவற்றையும் நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. God bless you all. Thank you so much. Have a blessed day.